செஞ்சி மாரியம்மன் கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பூ பல்லக்கு திருவிழா, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மலர்தொடு வியாபாரிகள் சார்பில் செஞ்சி கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ மாரியம்மனுக்கு முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பூ பல்லக்கு பெருவிழா நேற்று இரவு நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று காலை ஆறு மணிக்கு ஸ்ரீ மாரியம்மன் சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது மணிக்கு செஞ்சி அருள்மிகு அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து அக்னிச்சட்டி ஊர்வலமும், பத்து மணிக்கு அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து நூற்றி எட்டு பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து இரவு விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், முருகருக்கு பலவித மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூப்பல்லக்கு ரதத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பூப்பல்லக்கு வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மோக்தியார் அலி மஸ்தான், நகர செயலாளர் கார்த்திக், இந்து சமய அறநிலையத்துறை அறங்காவலர் சரவணன் உள்ளிட்டோர் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.